ஸ்ரீ மாத்ரே நமக. அனுமன் ஜெயந்தி விழா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று அனுமன் ஜெயந்தி. அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரத்தில் அவதரித்தவர் ஆஞ்சநேயர். இந்த அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறது அனுமாருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடியது. அனுமன் ஜெயந்தி எப்படி கொண்டாடணும், நம்ம என்னென்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய நல்ல ஆன்மீக விஷயங்கள், நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Srividya Channel subscribe பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆஞ்சநேயர் வந்து சிவனுடைய ஒரு வடிவமாக போற்றப்படுபவர், வாயு புத்திரனாக கருதப்படுபவர் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட அந்த ஆஞ்சநேயர் சனியோட தாக்கத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம். அதே போல் நமக்கு உடல் வலிமை, மன வலிமை ரெண்டையும் கொடுக்கக்கூடிய சக்தி ஆஞ்சநேயர் கொண்டு. அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி என்ன ஒரு சனியால் தாக்கம் வந்தாலும் யார் ஒருவர் ஆஞ்சநேயரை உபாசனை செய்கிறார்களோ, ஆஞ்சநேயரை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு எந்த கெடுதலும் எந்த குழப்பமும் வராது, நீங்கும். அதே போல் ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு மன வலிமை, உடல் வலிமை கிடைக்கும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா மனதில் குழப்பமாகிட்டே இருக்கும். இது சரியா தப்பா, இது செய்யலாமா வேண்டாமா, இது நல்லதா கெட்டதா, இவங்களை நம்பலாமா வேண்டாம், குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மன வலிமை இல்லை. ஏன்னா மனம் போல் வாழ்வு அப்படின்னு இருக்காங்க. நமக்கு மனசுல என்ன தோன்றதோ, என்ன எண்ணங்கள் வருதோ அதுவே நம்ம வாழ்வை தீர்மானிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மன வலிமையை கொடுக்கக்கூடியது ஆஞ்சநேயர் வழிபாடு. அடுத்து உடல் வலிமை. சார் நான் மிலிட்ரியில் சேரணும்னு நினைக்க எனக்கு உடம்பு நல்லா வேணும், நான் வந்து போலீஸ் ஆகணும்னு நினைக்க எனக்கு க பாடி வேணும், உடம்பு வேணும் அப்படிங்கிறவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் உபாசனை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆஞ்சநேயரோட அனுகிரகத்தால் அவங்க உடல் வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு பெற்ற ஆஞ்சநேயர் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஆஞ்சநேயர் ஒரு பிரம்மச்சரி. ஆனால் கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை ஏற்பட்டால், அதாவது யாராவது ஒருத்தவங்க கணவன் மனைவியும் சண்டை போட்டுட்டே இருக்காங்க, இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, விவாகரத்து ஆகிற மாதிரி இருக்கு, இப்படி கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது பிரச்சனைகள் குழப்பங்கள் இருந்தால் ஆஞ்சநேயர் வணங்கினா அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க. இது என்ன சார் அவர் பிரம்மச்சரிங்கிறீங்க, அப்புறம் அவர் எப்படி சார் கணவன் மனைவி சேர்ப்பாருன்னா, ராமர் என்ற கணவனையும் சீதை என்ற மனைவியும் இணைத்தவர் ஆஞ்சநேயர். ராமரும் சீதையும் பிரிஞ்சிருக்கும் போது அந்த ராமர் சீதையும் சேரணும் அப்படின்னு அந்த வைராக்கியமா இருந்தவர் ஆஞ்சநேயர். அதனால கணவன் மனைவிக்கு இடையில குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் குழப்பங்கள் வர்றவங்க ஆஞ்சநேயருக்கு போய் வெத்தலை மாலை போட்டு வணங்கினோம்னா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் ஆஞ்சநேயருக்கு வந்து ஸ்ரீராமஜெயம் எழுதுவது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அவர் வந்து ராமர் வெற்றி பெற்றாருங்கிறத ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு சொன்னார். அந்த ஸ்ரீராமஜெயம் யார் ஒருவர் எழுதுகிறார்களோ அவருக்கு அருகில ஆஞ்சநேயர் வந்து நிற்பார்.
யார் எழுதுனாலும் சரி அவர் பக்கத்தில் நிற்பார். அதுவும் அனுமன் ஜெயந்தி அன்று ஸ்ரீராமஜி எழுதுவது ரொம்ப விசேஷம். ஒரு நூற்றி எட்டு முறைனாலும் ஸ்ரீராமஜி எழுதுங்க. அப்படி எழுத முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணுங்க, ஆஞ்சநேயரை பற்றி பண்ணுங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயருடைய பாடல்கள் பாடலாம். அனுமன் சாலிசா அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலாம். உங்களுக்கு தெரியலன்னா தமிழ்லேயே நிறைய பாடல்கள் இருக்குது. ஆஞ்சநேயரை பற்றி நிறைய பாடல்கள் கம்பராமாயணத்தில் நிறைய பாடல்கள் இருக்குது. சுந்தரகாண்டம் படிக்கலாம், ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயருடைய பெருமைகள், ஆஞ்சநேயருடைய வலிமைகள், ஆஞ்சநேயருடைய செயல்களை சொல்லக்கூடியதான் இந்த சுந்தரகாண்டம். அந்த சுந்தரகாண்டம் படிக்கும்போது ஆஞ்சநேயரை பற்றியான எல்லா விஷயங்களும் நமக்கு புரியும். ஆஞ்சநேயருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். உடல் வலிமை, மன வலிமை தரக்கூடியவர், சனியினால் வரக்கூடிய கெடுதலை நீக்கக்கூடியவர். அந்த ஆஞ்சநேயர் அவதரித்த அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி என்று ஆஞ்சநேயரை வணங்குவது ரொம்ப விசேஷமானது. அதே போல் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடித்தமான உளுந்த வடை, வெண்ணெய் சாத்தியும் வணங்கலாம். அப்படி வணங்கும் போது நமக்கு திஷ்டிகள், திட்டுகள், சாபங்கள், மனக்கசப்புகள், வம்பு வழக்குகள், வீண் விரைய செலவுகள், அல்லது ஏதாவது ஒரு நம்மளை வஞ்சிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு விரயம் ஆகிக்கிட்டே இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு வழக்கு நடந்துகிட்டே இருக்குன்னா இந்த வெண்ணெயோ அல்லது உளுந்த வடையோ சாத்தி ஆஞ்சநேயர் வணங்கினா அந்த வழக்குகள்லேருந்து, அந்த திஷ்டிகள்லேருந்து, திட்டுகள்லேருந்து நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று எல்லோருக்கும் ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அனுகிரகம், கிருபா கடாட்சம் கிடைக்கணும். உங்கள் எல்லோருக்கும் மன வலிமை, உடல் வலிமை வேணும் அப்படின்னு ஆஞ்சநேயரை பிரார்த்திக்கிறேன். இந்த போல் நல்ல நல்ல பயனுள்ள விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா Srividya Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.